வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலம்பட்டிக்கு பக்கத்துலேயே தாங்க. மயிலம்பட்டியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டு, நல்ல செம்மண் பூமிங்க. இடத்துக்கு பக்கத்தில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துகிட்ருக்கு. நல்லா ஒரு அருமையான சதுரமான சமுக்கமான ஒரு இடம். தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பண்ணை மேய்ப்பதற்கோ ஒரு விவசாயத்துக்கோ ஒரு அருமையான இடம்ங்க. தார் ரோட்டிலேருந்து நம்ம இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்ரு மண் பாதை தான், முப்பது அடி பாதை. நல்ல ஒரு தெளிவான இடம்ங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நாங்கள் சொன்ன விலையோ இல்லை வேறு எதுவும் சந்தேகமோ எது இருந்தாலும் கால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பதில் கொடுக்குறோம். வேறு எங்கே நமக்கு இடம் தேவைனாலும் கால் பண்ணுங்கள், நாங்கள் இடம் எடுத்து தர்றோம்.